வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம்.
லட்சியம் படைப்பாளர் களம் சார்பாக 6வது மாத வாழ்வியல் முன்னேற்ற பயிலரங்கம் திருச்சி அருண் ஹோட்டலில் 22/11/2025 அன்று மாலை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. படைப்பாளர் கழகத்தின் நோக்க உரையை அமைப்பின் நிறுவனர் பேராசிரியர் திரு சு சதாசிவம் அவர்கள் வழங்கினார். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக Rotary Club of Trichy Next Gen தலைவர் திரு அப்துல் ரஹீம் அவர்களும், ஸ்ரீ செல்வபந்தம் சிட் ஃபண்ட்ஸ் குழும தலைவர் திரு மாரிமுத்து அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சாரநாதன் பொறியியல் கல்லூரியின் மேலாண்மை துறை தலைவர் முனைவர் திரு கார்த்திகேயன் அவர்கள் மனசுக்கு ஒரு செக் போஸ்ட் என்ற தலைப்பில் கருத்துரை வழங்கினார். மேலும் சமூக சேவகர் திரு பிளட்ஷாம் அவர்களுக்கும், தங்கப்பதக்கம் வென்ற தடகள வீரர் திரு முத்துசுவாமி அவர்களுக்கும் லட்சியம் படைப்பாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்வில் அமைப்பின் கௌரவ தலைவர் டாக்டர் வே த யோகநாதன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் திரு ஐசக் அருள்ராஜ் அவர்கள், கவிஞர் பொன்மலர் அவர்கள், திரு தாமரைக்கண்ணன் அவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை லட்சியம் படைப்பாளர் களத்தின் தலைவர் திரு மணிகண்டன் அவர்களும், செயலாளர் திருமதி ஜனனி அழகிரி அவர்களும், பொருளாளர் திரு முகமது ஜியாவுதீன் அவர்களும் செய்திருந்தனர். நாட்டு பண்ணுடன் விழா நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றது.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.